வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் எம்.ஆர். ராமச்சந்திரன். இன்றைக்கு நாம் நம் உடலை பற்றி தெரிந்து கொள்வோம். உடலின் மொழிகள், அதாவது உடல் என்னென்ன பிரச்சனைக்கு என்ன என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். உடல் உணவை கேட்கும் மொழி பசி, உடல் தண்ணீரை கேட்கும் மொழி தாகம், உடல் ஓய்வை கேட்கும் மொழி சோர்வு தலைவலி, உடல் நுரையீரலை தூய்மை செய்யும் மொழி தும்மல் சளி இருமல், உடல் உச்சி முதல் பாதம் வரை உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி காய்ச்சல், உடல் காய்ச்சலின் போது உணவை உண்ணாதே என்று சொல்லும் மொழி வாய் கசப்பு மற்றும் பசியின்மை, உடல் காய்ச்சலின் போது நான் உடலை தூய்மை செய்கிறேன் நீ எந்த வேலையும் செய்யாதே என்று சொல்லும் மொழி உடல் அசதி, ஓய்வு எடுக்க வேண்டும். உடல் எனக்கு செரிமானம் ஆகாத உணவை நான் வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி வாந்தி, உடல் நான் குடல்களில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி பேதி, உடல் இரத்தத்தில் உள்ள நச்சை நான் தோல் வழியாக வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி வியர்வை, உடல் நான் வெப்பநிலையை சீர் செய்து இரத்தத்தில் உள்ள நச்சை முறிக்கப் போகிறேன் என்று சொல்லும் மொழி உறக்கம், உடல் நான் முறித்த நஞ்சை இதோ வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி சிறுநீர் கழிதல், உடல் உணவில் உள்ள சத்தை பிரித்து இரத்தத்தில் கலந்து சக்கையை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி மலம் கழிதல். எனவே நாம் அனைவரும் உடலின் மொழியை அறிந்து நமக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை உடனே மருந்தோ மாத்திரையோ கொண்டு தடை செய்ய வேண்டாம். உடல் தன் வேலையை சீராக செய்ய நாம் அனுமதிக்க வேண்டும். அப்போது நம் உடல் இயக்கம் சீராக இருக்கும். நாம் நோயற்று வாழ அது உதவும் என்பதை நம் முன்னோர்கள் அருமையாக கூறி வைத்திருக்கிறார்கள். அந்த வழியை நாம் கடைபிடித்து மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.